விருதுநகர் துணை பால்வளத்துறை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் பாலுக்கான கொள்முதல் விலையினை லிட்டர் ஒன்றுக்கு 10 ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதுநகர் நவம்பர் 18ஆம் தேதி காலை 11 மணி அளவில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் பால்வளத்துறை துணை பதிவாளர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் குமராண்டி தலைமையில் பாலுக்கான கொள்முதல் விலையினை லிட்டருக்கு 10 ரூபாய் உயர்த்தியும், பசும்பால் லிட்டருக்கு 45 ரூபாயும், எருமைப்பால் லிட்டர் ஒன்றுக்கு 54 ரூபாய் நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும் என்றும், ஆரம்ப சங்கங்களில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் சம்பளம் உயர்வு வழங்கிட வேண்டும், இதற்கான தொகையை 50% ஆவின் மையங்களில் வழங்க வேண்டும், கால்நடைகளுக்கு தேவையான மருந்துகள் தட்டுப்பாடுகளின்றி கிடைக்க வேண்டும், உரிய காலத்தில் மருத்துவர்கள் வருவதையும் உறுதி செய்ய வேண்டும் போன்ற உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில குழு உறுப்பினர் முத்துப்பாண்டி, விவசாய சங்க மாவட்ட செயலாளர் முருகன், விவசாய மாவட்ட பொருளாளர் பெருமாள்ராஜ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.